அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வீட்டில் ஏன் பரணி தீபம் ஏற்றணும், எந்த நேரத்தில் எப்படி விளக்கேற்றினா பாவம் தீரும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைக்கு ஜாதக ரீதியான சரியான பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீப திருநாளில் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதி முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றுவாங்க. பிறகு அதிலிருந்து 5 தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு மீண்டுமே அந்த தீபங்களும் ஒன்றாகப்பட்டு ஒரே தீபமாக மாற்றுவாங்க. இதற்கு தாங்க பரணி தீபம்னு சொல்லுவாங்க. ஏகன் அநேகன்னு பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்தும் தீபம் தாங்க இந்த பரணி தீபம். கோவிலில் மட்டுமல்ல, வீடுகளில் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாளே நம்ம பரணி தீபம் ஏற்றி வழிபடலாம். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பரணி தீபம் ஏற்றக்கூடிய முறை எப்படி வந்துச்சு, வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்ன மாதிரியான நன்மை உண்டாகும், இந்த ஆண்டு பரணி தீபம் எப்போது வருது, இந்த நாளை வீட்டில் எப்படி பரணி தீபம் ஏற்றலான்னு இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். கார்த்திகை மாதம்னாலே தீபத்திற்குரிய மாதமாக அமைந்திருக்குங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். உண்மையிலேயே திருக்கார்த்திகை முதல் நாள் தான் பரணி தீபம். திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் தாங்க பஞ்சராத்திர தீபம்னு 3 நாட்களுமே விளக்கேற்றுவது சரியான முறையாக இருக்கு. இதுல பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்காக, திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பஞ்சாத்திர தீபம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்காக நம்ம ஏற்றி வழிபடக்கூடிய தீப முறைங்க. சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி அளித்த திருநாளை தான் நம்ம திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம். அதே போல ஜோதி வடிவமாக தோன்றிய பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில பஞ்சாத்திர தீபம் ஏற்றி வழிபடுறோம். திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவில்ல திருக்கார்த்திகை தீபம் அன்று அதிகாலையில தான் பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஆனா வீடுகளில் எதற்காக நாம பரணி தீபம் ஏற்றணும், அதுவும் யமதர்ம ராஜாவிற்காக ஏன் ஏற்றணும்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, யமன்னா அனைவருக்கும் பயம்தானே, அவரை எதற்காக வழிபட வேண்டும்னு நீங்க கேட்கலாம். இதற்கு புராணத்துல ஒரு கதையும் சொல்லியிருக்காங்க. அந்த கதை என்னன்னு பார்க்கலாம். நசிகேசன்னு சொல்லக்கூடிய ஒரு தந்தை யாகம் ஒன்றை நடத்திருக்காராம். அந்த யாகம் நடந்த போதுதான் தேவர்களுக்கு அவங்க வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்திருக்காங்க. இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் பார்த்தீங்கன்னா தனது தந்தையிடம் சென்று, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்குமே அவங்க கேட்டதையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கீங்க, இப்படி கொடுத்தா எனக்கு என்று கடைசியில் என்ன இருக்குன்னு கேட்டிருக்கான். விட்டால் யாராவது வந்து கேட்டா என்னையும் தானமாக கொடுத்துடுவீங்களே போலன்னு கோபமாக கத்திருக்கான். இதே கேட்ட அவரது தந்தையும் பார்த்தீங்கன்னா, உண்மையும் தானமாக நான் கொடுக்க போறேன் சொல்லியிருக்காரு. இதனை கேட்டு மேலும் கோபம் அடைந்திருக்கான் நசிகேதன். பின்னர் பார்த்தீங்கன்னா, என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போறீங்கன்னு கேட்டிருக்கானா. அதற்கு பார்த்தீங்கன்னா தந்தையோ எவனுக்கு உன்னை தானமாக கொடுக்கிறேன்னு கூறி தானமாக கொடுத்துட்டாராம். தந்தையும் பார்த்தீங்கன்னா தானமாக கொடுத்ததால வீருடனேயே பார்த்தீங்கன்னா யமலோகத்திற்கு சென்றிருக்கான் நசிகேதன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களை கட்டு பயமும் குழப்பமும் அடைந்திருக்கான் நசிகேதன். பிறகு அதை பற்றி யமதர்ம ராஜாவிடம் பலவிதமான கேள்விகளும் கேட்டிருக்கானா. மனிதர்கள் பார்த்தீங்கன்னா பூமியில தான் பல விதமான துன்பங்கள்னு அங்கு இருந்து இங்கு வந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு துன்பமானு கேட்டிருக்கான். அதற்கு யமதர்ம ராஜாவும் பதிலளித்தாராம். ராஜா, அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை இங்கு உண்டு. இது போன்ற துன்பங்களை இருந்து விடுபட என்ன தீர்வுன்னு நீங்க கேட்கலாம். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்கிறா யமதர்ம ராஜாவும். மனிதர்கள் தெரியாம செய்த பாவங்கள் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்னு யமதர்ம ராஜா கூறி அந்த வழிகளை ஒன்றுதான் பரிகாரமாக பரணி தீபம்னு சொல்லியிருக்காரு. இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திர அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுறாங்களோ அவருக்கு அவருடைய முன்னோர்களும் சந்ததியினரும் தெரியாம செய்த பாவங்கள் அனைத்து இருந்து விடுபட்டு யம வாதனை இன்றி நலமுடன் வாழலான்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, மார்கழி மாதம் தேவர்களுடைய விடியற்காலை சொல்லப்படுவதால அதற்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாதம் அவங்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்துல நாம வீடுகளை தீபம் ஏற்றி வழிபடுவதால பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கி தேவர்களுடைய அருள் கிடைக்கணும்னு சொன்னாரு. மகாலட்சுமியுடைய அருளும் கிடைத்திடுங்க. அதனாலதான் இந்த கார்த்திகை மாதத்துல நாதம் முழுவதுமே காலை மாலைன்னு இரு நேரமும் வீட்டு வாசற்படியில விளக்கேற்றி வழிபட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இந்த ஆண்டு பரணி தீபம் பார்த்தீங்கன்னா வருகின்ற டிசம்பர் 2ஆம் தேதி அமைந்திருக்கு. செவ்வாய்க்கிழமையில அமைந்திருக்குங்க. இந்த நாளை பரணி தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். யமதர்ம ராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரத்தன்று நாம் வாழும்போதே வாழ்க்கையில பிறகு துன்பம் இல்லாம வாழ வேண்டும் நினைச்சீங்கன்னா மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கேற்றி வழிபடுங்க. இது பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கியதாகவும் சொல்லுவாங்க. உலகில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 5 விளக்குகள் ஏற்றி வழிபடணும். ஒரு தாம்பழ தட்டுல கோலமிட்டு அனைத்து திசைகளையும் பார்த்த மாதிரி வட்ட வடிவமாக 5 நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. பூஜை அறையில வழக்கமாக நீங்க ஏற்றக்கூடிய தீபங்களோடு சேர்த்து இந்த 5 தீபத்தையும் ஏற்றி வழிபடுங்க. இதற்கு தாங்க பரணி தீபம்னு சொல்லுவாங்க. இந்த பரணி தீபத்தை நீங்க ஏற்றி வழிபடுவதால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஏற்றக்கூடிய தீபம் தான் பரணி தீபம். சிவபெருமான் சன்னதியில் ஏற்றக்கூடிய இந்த தீபத்திலிருந்து 5 தீபங்கள் ஏற்றப்பட்டு அனைத்தும் மீண்டும் ஒன்றாக சேர்க்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்பட்டு ஏகன் அநேகன் தத்துவத்தை உணர்த்தது. பிறகு மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா மலையின் உச்சியில் ஏற்றப்படுங்க. இந்த திருவண்ணாமலை தலத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா 1008 லிங்கங்கள் புதைந்து இருப்பதாகவும் சொல்லுவாங்க. இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக காட்சியளிக்கிறாரு. மேலும் வள்ளலால மன்னன் நினைவுலான அவனுக்கு இன்றுமே திருவண்ணாமலை ஈசன் திதி கொடுக்கிறாராம். இங்கு வினையை தீர்க்கும் மலை உருவல திருவண்ணாமலை அமைந்திருக்கு. திருஞான சம்பந்தரும் பார்த்தீங்கன்னா தன் பாடிய ஒவ்வொரு பதிகத்திலும் பதிகத்துல 9 பாடல அண்ணாமலையாரை குறிப்பிட்டிருக்காரு. அடி மாதம் பூர தினத்தன்று இங்கு அண்ணாமலை அம்மன் சன்னதி முன்பு தீ மிதித்தலும் நடத்துகிறாங்க. இது வேறு எந்த சிவாலயத்திலும் நீங்கள் பார்க்க முடியாது. இங்கு திருவண்ணாமலை தலத்துல தான் முதன் முதல்ல லிங்க வழிபாடும் தொடங்கியிருக்கு. மகா சிவராத்திரி தொடங்கியதும் இந்த தலத்துல தாங்க. இங்கு கோவில்களை விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்யும் போது அஷ்டபந்தனம் செய்து தான் வழக்கம். ஆனால் இங்கே அண்ணாமலையார் கோவிலில் பார்த்தீங்கன்னா தங்கத்தை கொண்டு சொர்ணபந்த செய்து லிங்கத்தை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. இங்கு பார்த்தீங்கன்னா ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கும் தீப விளக்காக இருக்கு. இங்கு கார்த்திகை தீப திருநாளன்று அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் ஒரே சேர girivalam வருவாங்களாம். அந்த நாளை நாம girivalam செல்வது புண்ணிய பலனை ஏற்படுத்தி தருங்க. இங்கு தீபத்தை காண ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா சுமார் 20 லட்சத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் திரள்றாங்க. திருவண்ணாமலை உச்சில தீபம் ஏற்றப்பட்டதுமே வணங்கினீங்கன்னா பாவம் நீங்கி பிறவி பிணி அகலும். பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி தலமாக இருக்குதுங்க. இந்த மலையே இறைவனின் சுரூபமாக இருக்கிறார். ஆலயம் பார்த்தீங்கன்னா 25 ஏக்கர் நிலப்பரப்புல 7 பிரகாரங்களுடன் அமைந்திருக்கு. வள்ளலால பச்சையப்பர் இக்கோவில அர்த்த சாம கட்டளைக்கு 1 லட்சம் வராகம் வைத்துள்ள செய்தியும் தெரியுதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிழக்கு கோபுரம் 217 அடி உயரம் கொண்டதாக இருக்கு. தெற்கு கோபுரம், திருமஞ்சன கோபுரம், மேல கோபுரம், பேய் கோபுரம், வடக்கு கோபுரம், அம்மணியம்மன் கோபுரம்னு அமைந்திருக்குங்க. அருணகிரிநாதருடைய வாழ்க்கையில அருள் திருப்பம் ஏற்பட காரணமாக அமைந்த தலமும் இதுதாங்க. திருவிழா பாதையில பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்கள்னு சொல்லக்கூடிய இந்திரலிங்கம், வாயுலிங்கம், அக்னிலிங்கம், நீருதிலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம், யமலிங்கம், ஈசானியலிங்கம் அமைந்திருக்கு. 8 லிங்கங்களையும் குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் வழிபட்டு வருவது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தருங்க. பெரும்பாலானவங்க பௌர்ணமி, அமாவாசை, சிவராத்திரி நாட்கள்ல அதிக அளவில் girivalam வராங்க. கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா girivalam வந்து வழிபடுவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தாங்க பார்த்தீங்கன்னா சிவன் பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் ஜோதி வடிவமாக காட்சியளித்த திருநாளாகவும் அமைந்திருக்கு. மேலும் சிவன் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியை தன்னுடைய உடல்ல பாதியாக அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல காட்சி அளித்ததும் இந்த நாள் தாங்க. கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு நீங்கள் பழங்களை வாங்கி தருவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் கடன் தொல்லையும் குறைய தொடங்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவனுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி தருவது புண்ணிய பலனை சேர்க்குங்க. இந்த பரணி தீபத்தை நீங்களும் உங்கள் வீட்டு பூஜை அறையில ஏற்றி வழிபட்டா அனைத்து தெய்வங்களுடைய அருளும் கிடைக்கும். தவறாமல் நீங்கள் பௌர்ணமி தினத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை தரிசித்து வருவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைக்கு தீர்வாக அமையும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.